விருதுநகரில் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்திற்கு பாக்கியப்பட்ட கட்டடத்தில் வைத்து சனிக்கிழமை கருத்தரங்கு நடத்துவது என்று நோட்டீஸ் அச்சடிக்கப்பட்டு அங்கு இருக்கக்கூடிய ஊழியர்கள் ஒரு இருபத்தைந்து ஊழியர்களை வைத்து கட்டடத்தை கருத்தரங்கு நடத்த நடத்தப்பட்டது. இந்த கருத்து நடத்த கருத்தரங்கு நடத்த நடந்து முடிந்த பின் அங்க இருக்கக்கூடிய சங்கத்தால் விலக்கி வைக்கப்பட்ட ஒரு ஐந்தாறு பேர் கூடி அங்க இருக்கக்கூடிய காவல்துறையிடம் இந்த மாதிரி இது எங்களிடம் அப்படின்னு சொல்லி அதன் அடிப்படையில் எங்களுடைய தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் தோழர் சீனிவாசன் அவர்களிடம் கேட்கப்பட்டது.
அது சொல்லுங்க, இப்பதானே வந்து சொல்றீங்க.
தோழர் சீனிவாசன் அவர்கள் எங்களுடைய பொதுச் செயலாளருடைய அந்த கட்டடத்தில் கட்டடம் பொதுச் செயலாளரின் பேரில் இருக்கிறது என்பதற்கான ஆதாரங்களை ஒவ்வொரு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அரசு ஊழியர் சங்க கட்டடமும் தமிழக எங்களுடைய அரசு ஊழியர் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் பெயரில் தான் இருக்கிறது.
கொடுங்க.
அதே போல அந்த விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கட்டடமும் பொதுச் செயலாளரின் பெயரில் இருக்கிறது என்பதை நாங்கள் வலுவான ஆதாரத்துடன் அதனுடைய பத்திர காப்பிகள், அதனுடைய நகல்கள் எல்லாமே அரசாங்க போலீஸ் துறையிடம் கொடுக்கப்பட்டது. அதன் மீது அவர்கள் சென்று விட்டார்கள். அடுத்த நாள் காலையில் நாங்கள் கூட்டம் வைத்திருந்தோம். இந்த கூட்டத்தை நடத்தும் பொழுது அணியினர் அந்த கட்டடத்தில் உள்ளே புகுவதற்கான ஆள் திரட்டி எங்களிடம் அடிதடியை நடத்துவதற்காக வந்தார்கள். போலீஸ் துறை நிப்பாட்டி வைத்திருந்தார்கள். அதன் பின் அவர்களே போலீஸ் துறையை அவர்களை கட்டடத்துக்குள் வரவழைத்து எங்களுக்கும் அவர்களுக்கும் தள்ளுமுடி உருவாக்கி நாங்கள் கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கும் பொழுதே எங்கள் அனைவரையும் தில்லி தூக்கி எறியப்பட்டோம். அதுல மாநில பொதுச் செயலாளர் அவர்களை கீழே தள்ளி மாநில தலைவர்கள், துணைத் தலைவர்கள், மாநில செயலாளர்கள் கலந்து கொண்ட அந்த கூட்டத்தில் அனைவரையும் வெளியில் தள்ளி அங்கு இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஊழியர்களை, தோழர்களை வெளியேற்றி அனைத்து துறை தவறான ஒரு நடவடிக்கை எடுத்து அராஜக முறை எல்லோருக்கும் ரத்த தாயத்தை, அதே போல் அங்கே மகளிர் துணைக்குழு அமைப்பாளர் தோழர் தோழர் உமாதேவி அவர்களை பெண் என்று பாராமல் பெண் போலீஸ் போலீஸை வைத்து அவர்களை அப்புறப்படுத்தாமல் ஆண் போலீசுகளை வைத்து அவர்கள் கையை பிடித்து வெளியே தள்ளினார்கள். கதவுகளை மூட மூடப்பட்டு பொதுச் செயலாளர் மற்றும் மாநில நிர்வாகிகளை ஒரு இருபது நிமிடம் உள்ளே வைத்திருந்தார்கள் என்பதும் சொல்ல வேண்டியிருக்கிறது. இதை கண்டித்தும் தமிழகத்தில் எங்களை அரசு பண்ணி கல்யாண மண்டபத்தை வைத்திருந்து இரவு எட்டரை மணிக்கு விடப்பட்டது. இதை கண்டித்து தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களிலும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அங்கே இருக்கக்கூடிய டிஎஸ்பி அராஜகமாக நடந்து கொண்டு.